அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி நாற்பத்தி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நூற்றி நாற்பத்தி ஏழாவது நாளில் நேற்று மாலையிலிருந்தே ஒரு செய்தி உலக ஊடகங்களை அதிர்வுகளுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. அது இஸ்ரேலினுடைய மிகப்பெரியதொரு ஒப்பாரி, the great shock என்று தலைப்பிட்டு எல்லா ஊடகங்களும் தெரிவித்தது. ஏழாயிரத்தி ஐநூறு ட்ரூப்ஸ் உடனேயே இஸ்ரேலுக்கு தேவையாம். அது எங்கிருந்து யார்கிட்ட ஒப்பாரி வச்சு வாங்க போகிறாங்கன்னு தெரியல. காசா ஓருக்கு இப்போ உடனேயே தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளோ நாளும் நூறு பேர் இறந்தான், இரநூறு பேர் காயம்பட்டான், பத்து பேர் கூட சாவலைன்னு சொல்லிகிட்டு இருந்தான். இப்போ ஒரே ஐடியா ஏழாயிரத்தி ஐநூறு பேரை ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ நேற்று ஒரு பெரிய மாசக்கரை பண்ணால் அது ஒன்றோட நிற்கலை. இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாலு கூட்டுப்படுகொலைகளை செய்திருக்கிறார்கள். அதற்கு சரியாக அடி வாங்கி இருக்கிறார்கள். நேற்று அந்த உணவுப் பொருட்களை வாங்க வந்தவர்களை சுட்டவர்களை துரத்தி துரத்தி சுட ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் நாற்பத்தைந்து பேர் நௌஹான் ஹால் என்ற ஒரு அரங்கத்தில் கூடியிருந்திருக்கிறார்கள். அந்த அரங்கத்தை அப்படியே பம்பாட் பண்ணிவிட்டார்கள் போராளிகள். அப்போ அது மொத்தமாகவே போய் சேர்ந்திருப்பார்கள் என்று தெரிகிறது. ஆக எந்த பக்கம் திருப்பினாலும் பதினஞ்சு பேர் இருபது பேருன்னு என்று அவர்கள் இறந்த எண்ணிக்கை நேற்று வருகிறது. ஒரு கோபத்தில் தாக்கியிருக்காங்கிறத இஸ்ரேலுடைய அந்த போர் கேபினெட் ஒத்துக்கொள்கிறது. ஆனால் நமக்கு களத்தில் கிடைக்கக்கூடிய மற்ற சாட்சியங்களில் ஒன்று, சுகரா ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய ஜெருசலத்தில் உள்ள ஆஸ்பத்திரியில் முன்னூற்றி பதினேழு பேர் காயம்பட்டவர்களாகவும் இருபத்தி ரெண்டு பேர் இறந்தவர்களாகவும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இவற்றை பொறுக்கி சென்றதே ஹெலிகாப்டர்கள். பத்து ஹெலிகாப்டர்கள் நேற்று திடுதிப்பன சுகரா ஹாஸ்பிட்டலில் வந்து இறங்கியது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மொத்தத்தில் பார்க்கும்போது ஒரு பெரிய அளவில் அவர்கள் நேற்று சேதங்களுக்கு உள்ளாக்கி இருக்க உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஹிஸ்புல்லா ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜியை கையாளுவதாக நமது நியூயார்க் டைம்ஸும் இஸ்ரேலிய பத்திரிகைகளும் எழுதியதை அல் மதாயின் என்ற மயாதீன் என்ற பத்திரிகையை எடுத்து போட்டிருக்கிறது. முதலிலே அவர்கள் யாசின் ஒன் not ஃபைவை வைத்து இந்த கூட்டங்களை அடிக்கிறார்கள். பிறகு அவர்கள் ஒன்றாக வந்து குழுமம் வரைக்கும் காத்திருந்து அடித்துவிட்டு அதை கேமரா எடுத்து எடிட் பண்ணி போடுறாங்க அப்படின்னு ஒரு செய்தி. ரெண்டாவது ஒரு டாக்டிஸை எல்லாரும் சொல்கிறாங்க.
அதாவது இப்பொழுது மொத்தமாக அவர்கள் குடியிருக்கக்கூடிய பில்டிங்கில் இதுவரைக்கும் அவங்க ஏதாவது குண்டை வச்சுட்டு வந்துடுவாங்க. இப்போ போய் சேர்ந்து குழுமி உட்கார்ந்த உடனேயே அந்த பில்டிங்கை டீட்டனேட் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் நேற்று நஜுமா ஹால் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அரங்கத்தில் குழுமி இருந்தவர்களை ஒரே தாக்குதலில் அழித்திருக்கிறார்கள். ஆக எப்படி பார்த்தாலும் ஒரு பெரிய தொகை நேற்று இல்லாமல் ஆகியிருக்கிறது. இஸ்ரேலிய மீடியா சொல்லுது ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பேர், அது உடனே அக்டோபர் செவனுன்னு சொல்லிடுவாங்க. அடுத்தது இந்த முந்நூற்றி பதினேழு பேர் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இறந்ததை அவங்க மறைக்கவே முடியாது. பாலஸ்தீனர்கள் சைடில் நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர் இறந்திருக்காங்க. இதில் நேற்று நடந்த அந்த கூட்டு படுகொலையில் இறந்தவர்களின் எண்ணிக்கை நேற்று தொண்ணூற்றி ஏழாக இருந்தது. இன்று கொஞ்சம் அதிகமாக ஆகி நூற்றி பதினாறு என இருக்கிறது. அப்படியானால் காயம்பட்டவர்களில் சிலரும் இறந்திருக்கிறார்கள் என்பது. ஆகவே அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நேற்று பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அடுத்தது நியூயார்க் டைம்ஸ் என்ற பத்திரிகையில் தாமஸ் ஃப்ரிட்ஜ்மேன் என்பவர் காசா பகுதி எல்லாவற்றிலையும் உள்ள இராணுவ வீரர்களை சந்தித்த பிறகு, இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை சந்தித்த பிறகு பல விஷயங்களை சொல்லுகிறார். இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் ஒரு அடியை வாங்கி இருக்கிறது. அவர்களிடம் யாரிடமும் காசா பகுதியிலிருந்து வெளியே உயிரோடு வருவதற்கான திட்டங்கள் இல்லை எழுதிவிட்டு சொல்லுகிறார். Israel will sink in the sands of Gaza. காசாவின் மணலில் இஸ்ரேல் சிக்கி அழிந்துவிடும் என்று சொல்லுகிறார். அதே போல இன்னொரு ஃப்ரண்ட்ல பெரிய தோல்வி என்னவென்று சொன்னால், ஈரான் அந்த இடத்தில் பெரிய சக்தியாக, அதாவது மிடில் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளில் ஈரான் பெரிய சக்தியாக இப்பொழுது வலுப்பெற்று விட்டது. ஈரானை அங்கீகரிக்காமல், மிகப்பெரிய சக்தி என அங்கீகரிக்காமல் இனி இஸ்ரேல் அங்கு காலம் ஓட்ட முடியாது. அதுக்கு அடுத்த தோல்வி இஸ்ரேலுக்கு என்னவென்று சொன்னால், உலகத்தில் உள்ள தன்னுடைய நட்பு நாடுகளில் எல்லாம் அதற்கு இருந்த ஆதரவு கீழே வந்து விட்டது. அவர்கள் எல்லோரும் இஸ்ரேலை பற்றி தயக்கமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் அமெரிக்காவும் ஆங்கில நாடும் பிரிட்டனும் இந்த ரெண்டு நாடும் தான் தலைவர்கள் மட்டும்தான் இஸ்ரேலை தூக்கி பிடிக்கிறார்களே தவிர, நேற்றும் பயங்கரமான ஊர்வலங்கள் உலகெங்கு நடந்திருக்கிறது. அதில் அமெரிக்காவில் நடந்த ஊர்வலம் பெரிதாக பேசப்படுகிறது. அதன் பிறகு அமெரிக்காவினுடைய தூதரகம், இஸ்ரேலில் உள்ள தூதரகம் டெல்லவிவில் நடந்த மிகப்பெரிய ஊர்வலம். இதனிடையே அபு உபைதா ஒரு பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறார். நாங்கள் அழைத்து சென்றவர்களில் டீட்டெயினி என்று சொல்லுகிறார். அப்போ அவங்க இராணுவத்தில் அழைத்து சென்றவர்களையும் இராணுவத்தினர் முன்னூற்றி எண்பத்தொன்பது பேர் அழைத்து சென்றார்கள். அவர்களாகவும் இருக்கலாம், அல்லது நூற்றி முப்பத்தி நாலு பேர் இப்பொழுது அவர்கள் கைகளிலே இருக்கிறார்களே இருப்பதாக உலக ஊடகங்கள் சொல்லுகிறதே அவர்களாகவும் இருக்கலாம். அவர்களில் எழுபது பேர் என்று சொன்னால் அது பாதியாக குறைந்து விடுகிறது. அல்லது அதனால இராணுவ அதிகாரிகள் இராணுவத்தினரை அழைத்து சென்றதுதான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எழுபது பேரை இதுவரைக்கும் இஸ்ரேலிய இராணுவம் அழி அழித்திருக்கிறது.
இப்போ அங்கங்கே காயம்பட்டவனை கெஞ்சுறாங்க போராளிகள்கிட்ட, எங்கள் உங்கள் ஆஸ்பத்திரியில் ட்ரீட் பண்ணுங்கன்னு. அவன் எப்படி அதை ட்ரீட் பண்ணுவான்? சரி, ட்ரீட் பண்ணாத ஒத்துக்கிட்டாலும் ஆஸ்பத்திரியில் நீங்கள் குண்டு போட்டு எல்லா மருத்துவமனைகளையும் அழித்திருக்கிறார்கள். இப்போ தெரியுதா உங்களுக்கு நீங்கள் செய்த வேலையை என்று கேட்கிற அளவில் அது அமைந்திருக்கிறது. அதுக்கு பிறகு நம்ம பதிவுகளில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல் அக்ஸா பள்ளிவாசலில் எத்தனை பேர் தொழுகிறார்கள் என்பதை சொல்வது வழக்கம். நேற்று இருபதாயிரம் பேர் தொழுதிருக்கிறார்கள். சாதாரணமாக அவர்களால் தொழ முடியவில்லை. நேற்று அவர்கள் ரமலான்ல அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு கண்டிஷன், நிபந்தனை இருக்கிறது. யாருக்கெல்லாம் இஸ்ரேலிய அரசாங்கம் ஒரு பாஸ் என்று சொல்லக்கூடிய அனுமதி சீட்டை தருகிறதோ அவர்கள் மட்டும்தான் போக முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்மாயில் ஹனையா, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் அல் அக்ஸா பள்ளிவாசலில் ரமலான் முழுவதும் அதை நீங்கள் தொழுது உற்சாகம் தரக்கூடிய செய்திகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அங்கேயும் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஹெட்டேக்கு காத்திருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அங்கு பல போராளிகள் குழுக்கள் எடுத்த முயற்சியில்தான் நேற்று இருபதாயிரம் பேர் போயிருக்காங்க. போன வாரம் பயங்கரமாக தடுத்துட்டான். அதுக்கு முந்தின வாரம் இருபத்தையாயிரம் பேர் தொழுதார்கள் என்பதை நான் சொன்னேன். அது யாரெல்லாம் சொன்னால் புதுசு புதுசாக வருது. அது என்னன்னா அல் அக்ஸா மார்டேஸ் பெட்டாலியன்ஸ் இன்னும் ஒரு குரூப்பு. அடுத்தது புதுசாக வந்திருக்கு சுகதா அல் அஸ் அக்ஸா, அக்ஸா பள்ளிவாசலுக்காக உயிரை தர தயாராக இருப்பவர்கள் என்று ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது. அடுத்தது ஜெனின் பட்டாலியன். இது வரைக்கும் அப்படியெல்லாம் பட்டாலியன் இருந்ததில்லை. அவையெல்லாம் அல் காசம் அல்லது அல் குத்ஸு என்று சொல்லக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் குழுக்களுடைய கிளைகள் தான் அங்கு போராடியதாக இருந்தது. இப்போ ஜெனின் பட்டாலியன்ஸ், அதுக்கடுத்தது ஜபா பட்டாலியன்ஸ். அப்போ இப்போ மேற்கு கடற்கரையிலையும் ஜெருசலத்திலையும் ஈஸ்ட் ஜெருசலம்னு சொல்லக்கூடிய பைத்துல் முகத்தஸ் சுற்றி உள்ள போராளி குழுக்கள் நேற்று பண்ண முந்தா நாளே நூறு பேரை பணமாக்கியிருக்காங்க. உடலை அவங்களையும் நிறைய பேரை அவங்க இருந்த கேம்பில் புல்டோசரை ஏற்றிருக்கான். இப்போ இந்த சுகதா அல் சுகதா அல் அக்ஸா இதை பற்றி தான் அதிகமாக கவலைப்படுறான். என்னன்னா இவங்க திடீர்னு எங்கே இருந்து வந்தாங்கன்னு. இதில் நமக்கு ஒரு உண்மை இருக்கு. என்னன்னா இந்த அநியாயங்கள் நடக்க நடக்க புதுசு புதுசாக ஹமாஸை விட பலமான போராளிகள் குழுக்கள் தயாராகிறது. அப்போ போராளிகள் குழுக்களை தயார் செய்வது யாரு? உங்களுடைய தொடர்ந்த அநியாயங்கள். இன்னொன்று வெஸ்ட் பேங்க்லேயும் ஜெனின்லையும் நிபுலஸ்லையும் நேற்று என்ன பண்ணியிருக்கான்னு சொன்னால், வந்தேரிகளை விட்டு கட்டாயமாக ஒரு வளைவை ஏற்படுத்தியிருக்கான். அதுக்குள்ளால புகுந்து இந்த போராளிகள் குழுக்கள் தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அப்போ இதையெல்லாம் உருவாக்குவது யார்? இந்த செட்டிலர்ஸ் செட்டில்மெண்ட்டுங்கிறத நேற்று நிறைய உலக ஊடகங்கள் சொல்லிவிட்டன. இவையெல்லாம் இன்டர்நேஷ்னல் லாக்கு எதிரானது. இன்டர்நேஷ்னல் லா வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அப்ளை ஆகாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வைக்கிறது தான் இன்டர்நேஷ்னல் லா, அல்லது சர்வதேச விதிகளை அவர்கள் மீறும்போது அவையெல்லாம் சட்டங்கள் என எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இவங்க வந்து விடலை, இந்த போராளிகள் குழு தாக்க தொடங்கி விட்டார்கள். இப்போ ஜெனின்ல இது வரைக்கும் பாலஸ்தீனியன் அத்தாரிட்டிகளை இருந்து அவன் ரிசைன் பண்ணிட்டான். அது எதுக்குன்னு கேட்டால் அமெரிக்காவிலேருந்து விளக்கம் சொல்கிறாங்க, இஸ்ரேலில் விளக்கம் சொல்ல மாட்டாங்களாம். அமெரிக்காவிலேருந்து என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, அது வந்து நாங்கள் இனிமேல் அந்த பகுதிகளை நிர்வகிக்க போகிறோம், அதனால அவரை நாங்கள் ரிசைன் பண்ண சொல்லிட்டோம் அப்படின்னு. அவன் ஒரு கூமுட்டை மாதிரி அங்கே நின்று ஒரு பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுக்கான். ஒன்று யாருடா ஒரு அதாரிட்டின்னு ஒத்துக்கிட்டா? பாலஸ்தீனியன் அதாரிட்டியை எவனுமே ஒரு அதாரிட்டின்னு ஒத்துக்கிடலை. போராளிகள் குழு அவன் அவன் வாங்குற அடியில் அடுத்த நாள் உருவாயிரான். அதனால் போராளிகள் குழுக்களை நித்தமும் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலு, அவர் நியூயார்க் டைம்ஸில் தாமஸ் பிரிஞ்ச்மேன் சொன்னது மாதிரி it will sink in the sands of Gaza. அது மட்டும் இல்லை, இப்போ it will sink in the Gaza sands of West Bengal, West Bank and நம்மளுடைய ஈஸ்ட் ஜெருசலம். அப்போ கிழக்கு ஜெருசலத்திலையும் மேற்கு கடற்கரையிலையும் நீ அழிவதை தவிர வேற வழி இல்லை. இன்னொரு ரொம்ப கிண்டலாக பேசியிருக்காரு யார் இஸ்ரேலை. ஏயா உனக்கு நாலு பக்கம் எல்லா பக்கமும் எதிரி, லெபனானு, சிரியா, ஈராக்கு, ஈஜிப்டையும் இப்போ நீ பாய்ச்சிக்கிட்ட, ஜோர்டானையும் பாய்ச்சிக்கிட்ட, பக்கத்தில் இருக்க எல்லா நாடையும் பாய்ச்சிக்கிட்ட, மெடிட்டரேனியன் கடல் மட்டும்தான் உனக்கு இப்போ மீதி. அந்த கடல் தண்ணியை கூட நீ அடிக்க போனால் அந்த கடல் தண்ணியும் வந்து இந்த டனல்ஸை அழிக்க மாட்டேன்னு சொல்லிடுது. அதனால சுற்றி பகை வந்து உன்னை சூழ்ந்திருக்கு. இதனால உன்னுடைய எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட்டுன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்குமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு நம்மளுடைய முஜாஹிதீன் பிரிகேட்ஸு இப்போ காசாலேயே நிறைய புதுசு புதுசாக வந்துட்டு, இவங்கெல்லாம் நேற்று ஒன்று கூடி என்ன செய்திருக்காங்க, நாங்கள் ஒரு ரெண்டு மெர்காவா மெர்காவா டேங்கை அடிச்சிருக்கோம், ஜபாலியாவில் அடித்தோம், இப்படி கணக்கு சொல்கிறாங்க. இந்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது அவன் ஷாக்குன்னு சொன்னானே, அது உண்மை. நிறைய பேரை நேற்று பணமாக்கியிருக்காங்க, பணங்களை எடுத்துகிட்டு போக முடியலை. இஸ்ரேலில் என்ன சமாதானம் சொல்லான்னா, அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு உள்ள மக்களுக்கு சொன்னால் சீஸ்ஃபயர் வந்தால் அந்த பாடியெல்லாம் நம்ம கேட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். எப்படி இருக்கு பார்த்துக்கிடுங்க. அப்போ சீஸ்ஃபயரை அவனே விரும்புகிறான். ஆனால் சீஸ்ஃபயரில் நேற்று ஒரு பெரிய இடி விழுந்துருக்கு. அது என்னன்னா, நம்மளுடைய போராளிகள் குழு இது வந்து it is there is no reasons to in to stay in negotiations, பேச்சுவார்த்தையில் இனிமேல் வந்து உட்கார்வதில் அர்த்தம் இல்லை. அதனால் எங்களுக்கு பேச்சுவார்த்தை வேண்டாம், சீஸ்ஃபயரும் வேண்டாம், மீதி உள்ளவங்களையும் மீதி உள்ளவங்களையும் காசால இருந்து அழித்து விட்டு நாங்கள் எங்களுடைய வழியை பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள்.
அப்போ இனிமே போர் நிறுத்தம், ஏன்னா பைடன் வந்து திங்கக்கிழமை கண்டிப்பாக, பைடன் ஒருவேளை நோன்பு வந்து திங்கக்கிழமை வரும்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, திங்கக்கிழமை கண்டிப்பாக சீஸ் ஃபயர்னாரு. இப்போ அவரும் பல்ட்டி அடிச்சிட்டாரு, திங்கக்கிழமை முடியாது, அதுக்கு மேலே வரணும். இது அத்தனைக்குமே காரணம் நேற்று நடந்த அந்த உணவுப் பொருட்களை வாங்க வந்தவர்கள் மீது நடந்த தாக்குதல். ஈவினிங்ல ஹமாஸ் வந்து சொல்லிட்டாங்க. இப்போ மாஸ்கோவில் கூப்பிட்டு வச்சு எங்கள் ரஷ்யாவின் தலைநகரில் போராளிகள் குழு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு முதல்ல பதிமூணு பேர் தான் போனான், இப்போ இருபத்தி ஆறு பேர் போகிறான். இவ்வளவு குழுக்கள் போராளிகள் குழுக்கள் உருவாகி விட்டது. அன்னைக்கு முத நாளில் ஹமாஸை இஸ்ரேல் அழிக்க முடியுமான்னு கேட்கும்போது பெரிய பெரிய இராணுவ எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேல்கிட்ட பெரிய அளவில் இராணுவம் இருக்குது, முன்னூ மூ மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருக்கிறாங்க. இவங்க மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் பேர் தான் இருப்பாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் அழிக்க முடியும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க, நீங்கள் அழித்தாலும் கூட ஹமாஸுங்கிறது ஒரு கூட்டம் அல்ல, அது ஒரு ஐடியாலஜி, அது இருக்கும்னு. இன்னைக்கு சுச்சுவேஷன் என்னன்னு சொன்னால், ஹமாஸை போல ஆயிரம் குழுக்கள் உருவாகும் போல தெரியும். நீ ஜெருசலத்தில் பண்ண கொடுமையில மட்டும் நேற்று அஞ்சு புதிய போராளி குழுக்கள் தொடங்கி இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கை நீ சைலண்டா, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய எக்ரிமெண்ட் படி west bank, east Jerusalem, Gaza மூணும் கையில் இருக்கணும். காசாவை இவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஹமாஸ் எடுத்துக்கிட்டாங்க. வெஸ்ட் பேங்கை நீ கையில் வச்சுட்டு அந்த மக்களை கொலை செய்த, ஈஸ்ட் ஜெருசலத்துலேயே அதே பண்ண. இப்போ அங்கேயும் போராளிகள் குழுக்கள் வந்துட்டானுவோ. அவன் யார் சப்போர்ட்டா பண்ணுறா, எங்கேருந்து சப்போர்ட் பண்ணுறா நீ கேட்டேன்னா உன்னுடைய ஆயுதங்கள், உன்னுடைய டேங்க் இதே உனக்கு எதிராக திருப்புறணும். அப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமே, இஸ்ரேலில் வந்து ஒவ்வொரு போராளி குழுவும் அவங்களோட ஆயுதத்தை, இஸ்ரேலுடைய ஆயுதத்தை எடுத்து தான் போராடுகிறார்கள் என்று. இப்போ ஜெனின்லையும் ஜபா பட்டாலியனும் ஈஸ்ட் ஜெருசலம் சொல்லக்கூடிய கிழக்கு ஜெருசலத்திலேயே அவங்க ஈஸ்ட் ஈஸியாக காட்டிட்டாங்க. உன்னை விரட்ட முடியும், உன் ஆயுதத்தை எடுக்க முடியும், எங்களால் சண்டை போட முடியும். எங்கே போய் பயிற்சி எடுத்துகிட்டு வரானோ அந்த ஆயுதத்தை பயன்படுத்தன்னு சொல்ல முடியாது. அது வந்து necessity is the mother of invention சொல்கிறாங்க. அதை பார்க்குறவங்க அவனுக்கு தெரியல தான், ஆனால் கையில் கிடைக்கலாம் வச்சு அடித்து எடுத்து அவன் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டான். பீதி வயப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய பட்டாலியன் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்போ நேற்று ராசிது ஸ்ட்ரீட்ல நடந்ததன் மூலம் பேச்சுவார்த்தைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து விட்டது. இனி பேச்சுவார்த்தை முடியுமா? இப்ப பேச்சுவார்த்தைக்கு ஓடுறது யாரு தெரியுமா? இஸ்ரேல். அப்ப இருந்து அவன் தான் ஓடிட்டு இருக்கான். நான் தொடக்கத்துல அக்டோபர் ஏழு எட்டுல சொன்னேன், இப்போ ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு குழு இவை எல்லாமே ஒன்றும் பேசாது. ஆனா இஸ்ரேல் தோத்து போனா எல்லாரும் தீர்மானம் போட்டுருவாங்க, சீஸ் ஃபயர் தான் வேணும்னு. இப்போ நேற்று வரைக்கும் வீட்டை போட்டுட்டு இருந்த பைடன் வந்து ரமலானை பத்தி கவலைப்படுறார்.
அந்த பே போர் நிறுத்தத்துக்கு வீட்டோ போட்டவர்களெல்லாம் இன்று போர் நிறுத்தம் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், டேவிட் தாமஸ் பிரிஞ்சுமேனுடைய வார்த்தைகளில் it will sink in the sands of Gaza, காசாவனுடைய மணல் பகுதியில் மூழ்க இருக்கிறார்கள் என்பது. இப்போ அடுத்தால லெபனான். லெபனான் வந்து நேற்று பணமாக்கினவங்களை கையில் எடுத்தால் குறையாம ஒரு ஆயிரம் இஸ்ரேலர்கள் நேற்று அழிக்கப்பட்டிருப்பார்கள். அல் மனார் சைட்டு, அவங்க முதல்ல எல்லா மிலிட்ரி கட்டுமானங்களையும் அழித்தார்கள், இராணுவ கட்டுமானங்களையும் அழித்தார்கள். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இராணுவங்கள் கொத்து கொத்தா எங்கே கூடுதோ அங்கே தான் அடிப்போம் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. அல் மனார் சைட்டு. அடுத்தால ரமா ஏரியா, அங்கே வந்து ஒரு வீட்டுக்குள்ளால குழுமி இருந்தவர்களை நாங்கள் தாக்கினோம். அவங்க எப்போவுமே அவங்கள யாரும் இறந்தா உடனே கணக்கை சொல்லிடுவாங்க. ஆனால் இஸ்ரேலில் எத்தனை பேரை கொல்றங்கிறத அவங்க சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? டைரக்ட்லி ஹிட் ரிசல்ட்ஸ் ஆப்டைன்டு, நேரடியாக தாக்கினோம், அதுக்கு பலன் இருந்தது என்று மட்டும் சொல்லிவிட்டு போயிடுவாங்க போயிடுவாங்க. அடுத்தால ரமீம் பேரக்ஸ், அதுவும் ஒரு பாசறை, இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பாசறையை தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது பாக்தாதி பொசிஷன், அங்கே வந்து தான் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள்லாம் ஒரு முடிவு எடுக்கணும்னு வந்திருக்காங்க, அதையும் அடிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஜோ கேலண்டுங்கிற அவங்களுடைய இராணுவ அமைச்சர் வந்து அந்த இடங்களையெல்லாம் பாதுகாப்பு விட்டுட்டு போகும்போது அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அவனுக்கும் சொல்லிட்டாங்க, நீ இந்த பக்கம் வந்து போயிட்டு இருந்தேன்னா நீ மிச்சம் போக மாட்டா அப்படின்னு. அடுத்தது Jordan, Lebanon, Bahrain, Yemen, U K, Tel Aviv இவ்வளோ இடங்கள்லையும் போராட்டங்கள் நடந்திருக்கிறது. இப்போ அல் மால்டா, சுவேல் ஹலாக் என்ற ரெண்டு இடங்களை நேற்று ஹிஸ்புல்லா அடித்தது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாக இருக்கிறது. அது புதிய ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த புதிய ஆயுதங்கள் என்னன்னு நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் அமெரிக்காவில இருந்தும் இஸ்ரேலில் இருந்தும் ட்ரோன்ஸ் போகுது, அதை பிடிச்சி பிடிச்சி வைக்கிறாங்க. ஹவுத்தீஸு நேற்று ஏழு பெரிய ட்ரோன்ஸை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க வான்வெளிக்கு வந்தது. சிரியாவை மேலே இருந்து தாக்கலான்னு பார்த்தா அவன் என்ன செய்யறான்னா, அமெரிக்காவினுடைய எல்லா தளங்களையும் நேற்று ஒரு ஒரு வீச்சில் தாக்கியிருக்கான். அப்போ இது இப்போ வாஷிங்டன் போஸ்ட்ல இருந்து நியூயார்க் டைம்ஸ் வர வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வரைக்கும் உள்ள பத்திரிகைகள் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இதில் இஸ்ரேல் முதல்ல தோக்குமா இல்லை அமெரிக்கா முதல்ல தோக்குமா என்பது தெரியவில்லை. இப்போ அமெரிக்கா எவ்வளவு வேகமாக போர் நிறுத்தத்துக்காக பேசுகிறது என்று சொன்னால் ஹவுத்தீஸ் கொடுத்த அடி மிக பெரிதாக இருக்கிறது. இப்போ ரூபி மார்னு ஒரு கப்பலை தாத்தாங்க பாருங்க, அந்த ரூபி மார் கப்பல் தாந்தது அங்கே ஆங்கில நாட்டில் பிரிட்டனில் மிகப்பெரிய டிஸ்கஷன் ஆகிட்டுது. இப்போ ஹவுத்திஸ்ட்டை கெஞ்சுறாங்க, அதில் மிச்சம் மீதி இருக்கிறத நாங்கள் டிராகன் பண்ணி கொண்டு போயிடுறோம், வேற கப்பலை விட்டு இழுத்துட்டு போயிடுவோம்னு. ஹவுத்தீஸ் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை ஒத்துக்கொண்டால் நீங்கள் மிச்சம் மீதி இருக்கிறதையும் கூட்டிகிட்டு போகலாம், இல்லைனா எங்களுடைய தாக்குதல் தொடரும், நீங்கள் எங்களுடைய இடங்களில் பலதை தாக்கி யாரும் பெருசாக அளவில் அப்பாவிகள் இறக்கலை, ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு பேர் டெய்லி இறக்குறாங்க. ஹிஸ்புல்லாவனுடைய தாக்குதலும் உடனே இஸ்ரேல் ஒன்றும் செய்யலைன்னா கிடையாது. நேற்றும் ஒரு நாலஞ்சு இடத்த தாக்கியிருக்கான். ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள். உடனே அவர்கள் பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க.
இப்போ ஹிஸ்புல்லாவுடைய ஹிஸ்புல்லான்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய போராளிகள் குழு ஏற்கனவே ஹசன் நஸ்ருல்லா முதல் பேச்சிலே சொல்லிட்டாரு, நம்ம இப்படி இஸ்ரேலை தாக்கும்போது பாலஸ்தீன சகோதரர்களுக்காக உதவிக்கு போகும்போதே அவர்கள் ஒரு காசாவை ஒரு அழிவை லெபனானிலும் ஏற்படுத்துவார்கள், அதை தாங்க நாம் தயாராக இருக்க வேண்டும் சொல்றாரு. குழுமி இருந்தவங்கெல்லாம் அல்லாஹ் அக்பர்னு சொல்றாங்க. நான் இதை உங்கள்கிட்ட நிறைய தடவை இதே பதிவில் சொல்லிவிட்டேன். ஆகவே இந்த இழப்புகளை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் தாக்குதலை நடத்த வேண்டும் என்பதில் மக்கள் கவனமாக இருக்காங்க. நேற்று சிரியாவும் ஒரு ஏழு ட்ரோன்ஸை கேப்சர் பண்ணியிருக்கு. இப்போ இவனை அனுப்புறதெல்லாம் அவங்களுக்கு ஆயுதமாக பயன்படுகிறது என்ற நிலைதான் நீடிக்கிறது. ஆக சீஸ்ஃபயரு போச்சு பேச்சுவார்த்தைங்கிறது இல்லை. அவங்க ஏற்கனவே போட்ட கண்டிஷன்ஸ் ரொம்ப கடுமையான கண்டிஷன் தான். ஆனால் இனி இஸ்ரேல் மண்டியிட்டால் கூட அதுக்கு வழி இல்லை என்பதுதான் இன்றைக்குள்ள நிலவரம். அடுத்து என்ன நடக்கும் என்பதை நாம் தொடர்ந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.